ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க போறோம்னா ஹைகோர்ட் சித்தரை பார்க்கதான். யார் இந்த ஹைகோர்ட் சித்தர்? இவருடைய மகிமை தான் என்னங்க? ஏன் இவருக்கு இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே ஜீவ சமாதி செஞ்சாங்க? அப்படி என்ன தான் இவர் மக்களுக்கு நன்மை பண்ணாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் நாம இப்போ இங்க வந்திருக்கோம். நதிகள் பலவாயினும் அது பயணித்து கொண்டுதான் இருக்கிறது. வழிகள் பலவாயினும் அது இறை பயணத்தையே அடைகிறது. அதுபோல சித்தர்கள் என்பவர்கள் நம் கூடவே இருப்பாங்க. ஆனா சித்தர்களின் சித்து விளையாட்டையும் அவர்களின் அதிசயங்களையும் நாம பார்த்து இருக்கிறோம். நாம பார்க்கிற இந்த சித்தர் ஆச்சரியமூட்டும் பல வகை சித்து விளையாட்டை கேட்டுதான் நாம இங்க வந்தோம். நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலங்களிலும் சரி, தற்பொழுதைய காலகட்டத்திலும் சரி, சித்தர்கள் என்பவர்கள் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பல சித்தர்கள் பல்வேறு சித்து வேலைகளை செய்து அனைவரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி உள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் இறைவனை நோக்கி தவம் இருந்து பல்வேறு சக்திகளை பெற்றாலும் சாதாரண மனிதர்களைப் போலவே நம்முடன் இருந்து நம்முடைய பிரச்சனைகளை நாம் வாய்விட்டு கூறாவிட்டாலும் நம்மை பார்த்ததுமே அவற்றை உணர்ந்து நம்மை ஆசீர்வாதம் செய்து அருள் பாலித்து நம் பிரச்சனைகளுக்கு தீர்வையும் கொடுத்து வருகிறார்கள். நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வழிபட்டு வருவதைப் போல இந்த சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியான இடங்களுக்கும் சென்று வழிபட்டு வந்தால் நம் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுத்து விடுவதாக பலரும் கூறுகின்றனர். ஒவ்வொரு சித்தரும் ஒரு வகையில் பிரச்சனைகளை தீர்ப்பதில் வல்லவர்களாக இருந்துள்ளனர். இதே போல நம்முடனே வாழ்ந்த 2006ஆம் ஆண்டு ஜீவ சமாதி ஆக போவதாக முன்கூட்டியே கூறியதோடு தன்னை எந்த இடத்தில் ஜீவ சமாதி செய்ய வேண்டும் என இடத்தையும் குறித்து கொடுத்து சமாதியானவர் தான் சத்குரு ஹைகோர்ட் ராஜராஜ சுவாமிகள். சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள் தற்போதுதான் உள்ளே நுழைய பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் உள்ளே சென்று வருவது வழக்கம். அதுபோல உயர் நீதிமன்றத்துக்குள் செல்லும் போது அழுக்கு உடையணிந்து அமைதியாக மரத்திற்கு கீழே அமர்ந்திருப்பவரை கண்டதும் வழக்கறிஞர்களும் சரி பொதுமக்களும் சென்று அவரை வணங்கி வந்தனர். அவரும் ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே பேசுவதுண்டு, மற்றபடி ஆசீர்வாதம் செய்து அனுப்புவார்கள். எதற்காக இவரை நீதிமன்றத்தில் உள்ளவர்களும் பொதுமக்களும் வணங்கி செல்வார்கள் என்று பார்த்தபோதுதான் நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளுக்காக வரும் பொதுமக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வேண்டி இவரை வணங்கினாலே எல்லாம் வெற்றியடையும் என்பது நம்பிக்கையாக இருந்தது. இவர் யாரிடமும் அதிகமாக பேசுவதில்லை. இவரை வணங்கி வழிபட்டு வந்த சிலரிடம் மட்டும்தான் 2006ஆம் ஆண்டு அவிட்டம் நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி ஆகப் போவதாகவும் தன்னை அடக்கம் செய்யும் இடத்தை சுற்றிலும் பனை மரங்களும் நீரும் சூழ்ந்திருக்கும் என கூறியுள்ளார். இவர் கூறியபடி ஹைகோர்ட் வளாகத்திலேயே உயிரிழந்த பிறகு இவரை வணங்கி வந்த சில பக்தர்கள் இவரது உடலை பெற்று ஸ்ரீபெரும்புத்தூர் அருகேயுள்ள வல்லாரை என்ற கிராமத்தில் அடக்கம் செய்தனர். இவரை அடக்கம் செய்த இடத்தில் பெரிய கோயிலையும் பக்தர்கள் கட்டியுள்ளனர். இவருடன் வந்த ஸ்ரீ பாய்கட குமார பாபா மற்றும் ஸ்ரீ ஹரிகிருஷ்ண சுவாமிகள் ஆகியோருக்கும் இங்கே ஜீவ சமாதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகேயுள்ளது வல்லாரை என்ற கிராமம். அழகிய இந்த கிராமத்தில் நீர் சூழ்ந்த ஏரி அருகே பல்வேறு பனை மரங்களை சூழ்ந்திருக்க அமைந்துள்ளது. அழகிய இந்த கிராமத்தில் நீர் சூழ்ந்த ஏரி அருகே பல்வேறு பனை மரங்களை சூழ்ந்திருக்க அமைந்துள்ளதுதான் சத்குரு ஹைகோர்ட் ராஜராஜ சுவாமிகள் ஜீவ சமாதி. இந்த சமாதிக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றாலும் அவிட்டம், பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் அதிகமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இங்கு பௌர்ணமி, குரு பூஜை உள்ளிட்ட நாட்களில் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இங்கு பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்தவர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இவரை வந்து வணங்கி சென்றால் கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு கிடைப்பதாக கூறுகின்றனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான சித்தர்கள் பற்றியும் அவர்களின் மகிமையை பற்றியும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Koval Vlog channel.